அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எல்லா நலமும் பெற வேண்டி இறைவனிடம் வேண்டிக் கொண்டு குருவினுடைய ஆசீர்வாதத்தோடு இந்த ஜாதக பதிவை பார்ப்போம். இந்த ஜாதகம் இருபத்தி ஆறு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல பிறந்த ஜாதகம். பிறக்கும் போது அவருக்கு ஜென்ம லக்கணம் மீன லக்கணம். அவருடைய வயது முப்பத்தி ரெண்டு வயசு ஒன்பது மாசம் இருபத்தி நாலு நாள். அவருடைய வளரும் லக்கணமாக வயதுக்கேற்ற லக்கணமாக ஏழு லக்கணம் மிதுன லக்கணம் வந்திருக்கு. புனர்பூச நட்சத்திரம் இரண்டாம் பாதம். சரி, இது ஒரு ஆண் ஜாதகம். இந்த ஆண் அவருடைய கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, எனக்கு வீடு அப்படிங்கிறது ஒரு கனவு சார். அந்த வீடு வந்து எப்ப கட்டலாம், எப்ப அமையும், நான் எப்படி அதை கட்டணுக்கு உண்டான கட்டுறதுக்கு உண்டான முயற்சி எடுக்கணும், யார் பேர்ல கட்டலாம், என் பேர்ல கட்டலாமா, என்னுடைய மனைவி பேர்ல கட்டலாமா, இது சார்ந்த விஷயங்கள் எனக்கு ஜாதகப்படி என்ன அமைப்புல இருக்கு சார் அப்படிங்கிறத கேட்டாங்க. அது சார்ந்த விஷயங்களை நாம் ஆய்வு பண்ணி சொன்ன விஷயங்களை இப்ப பகிர்ந்துக்கலாம். சரி, இப்ப இருபத்தி ஆறு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஜென்ம லக்கணம், ஜாதகப்படி மீன லக்கணம், முப்பத்தி ரெண்டு வயசு ஒன்பது மாசம் இருபத்தி நாலு நாளைக்கு ஏழு லக்கணம் மிதுன லக்கணம். அதுல புனர்பூச நட்சத்திரம் இரண்டாம் பாதம் ஜாதக ரீதியா போகுது. இப்ப ஏழு லக்கணம் அப்படிங்கிற போது ஒன்றாம் இடத்துக்கும் நாலாம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் பெறுகிற புத பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறார். மூன்றாம் இடத்துல இருக்கிறார். அப்ப புகழ், கீர்த்தி, அந்தஸ்து, அதிகாரம், செல்வம், செல்வாக்கு, சுகம் சார்ந்த விஷயங்கள் இது எல்லாத்தையுமே ஜாதகர் முயற்சியில கையில் எடுக்கணும்னு ஆசைப்படுறார். சரி, அதே நேரத்துல வீடு, வண்டி, வாகனம், பூமி சம்பந்தமான விஷயங்களுக்கு இந்த புதன் எப்படி இருக்கார்? இந்த நாலுக்கு பன்னெண்டுல இருக்கிறார். நாலுக்கு பன்னெண்டுல இருக்கிறார். ஜாதகர் எடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே முயற்சியா இருக்கு. அது எது சார்ந்த முயற்சியா இருக்கு? வீடு, வண்டி, வாகனம், பூமி சம்பந்தமான விஷயமாவும் ஜாதகருக்கு இருக்கு. அது அந்த லக்னாதிபதியான கிரகம் நாலுக்கு பன்னெண்டுல இருக்கக்கூடிய காலகட்டத்துல ஜாதகருக்கு தற்சமயத்துக்கு விற்கிற யோகம் தான் இருக்கே தவிர வாங்குற யோகம் இல்லை. சரி, இப்ப இந்த ஜாதகருக்கு இந்த நாலாம் இடம் அப்படிங்கிற பூமி அப்படிங்கிற ஸ்தானத்துல வரும்போது இந்த ஜாதகருக்கு ஒரு கேரக்டர் உண்டு. அதாவது எப்படின்னா, தன்னிச்சையாக அந்த ஜாதகர் முடிவெடுக்க முடியாது. இரண்டு கோணம் இருக்கும். தாயை சார்ந்துதான் அவருடைய எண்ணங்கள், செயல்கள் எல்லாமே இருக்கும். தாய் சொல்ல தட்டாம இந்த மிதுனமும் கன்னியும் செல்வார்கள். அதே மாதிரி இவருடைய எண்ணம், செயல், சொல்கள் எல்லாமே வீடு, நிலம், பூமி சம்பந்தமான விஷயங்களை சுகங்களை அணிவிக்கக்கூடிய ஒரு எண்ணத்தை தான் இந்த ஜாதகருக்கு அதிகமாக கொடுக்கும். சரி, இந்த நாலுக்கு பன்னெண்டுல இந்த புதன் இருக்கிறதுனால இந்த புதன் அப்படிங்கிற போது காலி மனை அப்படின்னு எடுத்துக்கலாம். சரியா? நிலம், நிலம், நிலம் மட்டும் அப்படிங்கிற மாதிரி இந்த காலிமனை நிலம் சார்ந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல ஜாதகருக்கு விரயம் பண்ணக்கூடிய காலகட்டமாக அமையும் காலம். சரி, இவர் கேட்ட கேள்வி கரெக்டா இருக்கா அப்படின்னா, இந்த ஏழு லக்கணம் புனர்பூச நட்சத்திரம் இரண்டாம் பாதம் போகுது. இந்த லக்கணத்துக்கு ஏழு பத்துக்கு அதிபதியான குரு பகவான் இரண்டாம் இடத்துல இருக்கிறார். சரி, அப்படின்னா இந்த ஏழாம் இடங்கிறது மனைவி, பத்தாம் இடங்கிறது தொழிலு, பத்துக்கு நேர் ஆப்போசிட் கிரகங்கிறது வீடு. இந்த வீடு நாலு ஜாதகர் வீடு சார்ந்த கேள்விக்கு வருவார், வீடு வண்டி வாகனம் சம்பந்தமான கேள்விக்கு வருவார், மனைவி சார்ந்த நண்பர்கள் சார்ந்த கூட்டு தொழில் சார்ந்த விஷயத்துக்கான கேள்வியா வருவார், தொழில் சார்ந்த எண்ணங்களுக்கும் கேள்வியாக அவர் வருவார். சரி, இப்ப இவருடைய கேள்வியே கனவு வீடு, என்னுடைய கனவு வீடு தான் சார், இந்த வீடு நான் எப்படி அமைக்கணும் அப்படிங்கிற விஷயத்த கேட்கிறார். இப்ப புனர்பூச நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், புனர்பூச நட்சத்திரம் நவாம்ச புள்ளி எங்க போகும்? இந்த ஏழு லக்கணத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல விரயஸ்தானத்துல போகும். சரியா? விரயஸ்தானத்துல புனர்பூச நட்சத்திரம் விரயத்துல போகுது. அப்ப இந்த ஏழு லக்கணத்துக்கு நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் நிலம் வீடு சார்ந்த விஷயங்கள்ல இந்த ஜாதகருக்கு ஒரு சுப விரயத்தை பண்ண முடியுமா? பண்ண வைக்கும். அப்ப நாலாம் அதிபதி நாலுக்கு பன்னெண்டுல இருக்கும்போது பூமி காலிமனை நிலம் சார்ந்த விஷயங்களை விரயம் பண்ணும். இந்த நாலுக்கு ஒன்பதுல செவ்வாய் இருக்கக்கூடிய காலகட்டத்துல இந்த ஒரு வருஷம் ஒரு மாசம் பத்து நாளைக்குள்ள இந்த பூமி நிலம் வீடு இது சம்பந்தமான சார்ந்த விஷயங்களில் விரயங்களை ஏற்படுத்தக்கூடிய விஷயமாக சுப விரயமாக ஏற்படுத்தக்கூடிய காலகட்டத்தை இந்த காலகட்டம் இந்த ஒரு வருஷம் ஒரு மாசம் பத்து நாள் நவாம்ச பள்ளி புனர்பூச ரெண்டு போகும்போது செய்வார். சரி, அடுத்தது புனர்பூசம் மூணாம் பாதம், இங்க நவாம்ச புள்ளி வந்துடும். அப்படின்னா இந்த ஏழு லக்கணத்துல ஒண்ணு நாலு ஏழு பத்து அப்படிங்கிற போது நிகழ்கால கர்மா, நிகழ்காலத்துல நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நல்லபடியாக நடக்கக்கூடிய விஷயமாக இருக்கணும் அப்படின்னா இந்த ஒண்ணு நாலு ஏழு பத்துல இந்த நவாம்ச புள்ளி போகணும். அப்ப இங்க நவாம்ச புள்ளி வந்துருது. சரி, இப்ப இவருடைய ஜாதகத்துக்கு வீடு வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்களில் நாலு பன்னெண்டுல போகக்கூடிய காலகட்டமா இருந்து இந்த நாலுக்கு செவ்வாய் ஒன்பதுல இருக்கக்கூடிய காலகட்டத்துல இந்த ஜாதகருக்கு அவர் பேர்ல வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு அது உருவாக்காது. சரி, ஏன்னா விரயம் பண்ணணும் தான் இருக்கே தவிர அதுக்கு அமௌண்ட் வீடை வாங்கக்கூடிய யோகத்தை இந்த ஜாதகத்துக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பை ஒரு ரெண்டு வருஷம் ரெண்டு மாசம் இருபது நாளைக்கு கொடுக்காது. சரி, அப்ப கணவருடைய பேர்ல வாங்க முடியாது. சரி, இப்ப லக்கணத்துக்கு ஏழாம் இடம் அப்படிங்கிற போது மனைவி, அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்ப இது ஜாதகர், ஜாதகருடைய மனைவி ஸ்தானம் இது. இந்த மனைவி ஸ்தானத்துக்கு அதிபதி யாரு? குரு பகவான். இந்த மனைவிக்கு ஸ்தானத்துக்கு எட்டாம் பாவத்துல உட்கார்ந்துருக்காரு. ஜாதகருடைய யாரு மனைவியோட பேர்ல வாங்குற யோகம் இருக்கா? இல்லை, அது பிரச்சனையாக இருக்கும். சரி, அப்ப ஜாதகர் அந்த வீட்டுல வாங்கினாலும் அந்த வீட்டுல போய் இந்த மனைவி அங்க இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா? இருக்க கூடாது. எவ்வளவு காலகட்டத்துக்கு? இந்த புனர்பூச நட்சத்திரம் மூணாம் பாதம் முடிஞ்சு புனர்பூசம் நாலு அப்படிங்கிற காலகட்டம் வரும்போது இங்க ஏழு இலக்கணம் காலகட்டம் வரைக்கும் இந்த மனைவியோட பேர்ல வீடை வாங்கினாலும் வீடை கட்டினாலும் அந்த வீட்டுல போய் இவங்க வாழக்கூடிய அதிகாரத்தை கொடுக்காது. எப்ப? இந்த ஏழு இலக்கணம் போகும் வரை. சரி, இப்ப இவருக்கு வீடு அமையுமா அப்படின்னு பார்ப்போம். இந்த மனைவி அப்படிங்கிற ஸ்தானத்துக்கு நாலாம் இடம் அப்படிங்கிறது வீடு. எது? மனைவிக்கு அது வீடு. இந்த வீட்டுக்குண்டான இடத்துல ஜாதகப்படி இங்க கிரகம் என்ன போகுது? புதனுடைய கிரகம் போகுது. இந்த புதன் நாலுக்கு ஆறுல இருக்கக்கூடிய காலகட்டத்துல, நாலுக்கு ஆறுல இருக்கக்கூடிய காலகட்டத்துல இந்த ஜாதகிக்கு, அதாவது மனைவிக்கு வீடு வாங்கக்கூடிய காலகட்டத்துல ஜாதகருக்கு அந்த பத்தாம் இடம் தொழில் சார்ந்த விஷயத்துல கடனை ஏற்படுத்தி தொழிலுக்காக உண்டான வருமானத்தின் மூலியமாக loan சம்பந்தமான விஷயங்களை ஏற்படுத்தி வீட்டு லோனை போட்டு இந்த ஜாதகருக்கு வீடு வாங்கக்கூடிய கட்டாயத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கும். ஏன்னா புனர்பூசம் மூணு வந்துட்ட போது இந்த இடத்துல நிகழ்காலத்துல நல்லது நடக்கக்கூடிய விஷயமா இருக்கு. ஏற்கனவே இந்த இடத்துல விரயத்துக்கு உண்டான அதிபதியான காலகட்டம் போகும்போது பூமி சார்ந்த நிலம் சார்ந்த விஷயங்களை விரயம் பண்ணக்கூடிய அதிகாரத்தை கொடுத்துறாரு. அப்ப காலி மனை சம்பந்தப்பட்ட விஷயங்களை வித்துட்டு அதுக்கு பிறகு புனர்பூசம் மூணாம் பாதம் இங்க தொடக்கூடிய காலகட்டத்துல இவருக்கு இந்த மனைவிங்கிற ஸ்தானத்துக்கு நாலாம் இடம், இந்த நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் நாலுக்கு ஆறுல போகக்கூடிய காலகட்டத்துல இந்த ஜாதகிக்கு loan சம்பந்தமான விஷயம், யாரு? loan சம்பந்தமான விஷயம். யார் loan போடணும்? கணவருடைய தொழிற்ஸ்தானத்தின் மூலியமாக loan போடணும். லோன்ல வருமானம் இருக்கு இல்லையா, வருமானத்துக்காக loan போட்டு வீடு சம்பந்தமான லோனை போட்டு இந்த ஜாதகருக்கு வீடு வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும் மனைவி பெயரில். எப்படிப்பட்ட வீடு? இந்த சூரியனும் சுக்கிரனும், சூரியன் ஒரு அதிகார தோரணை உள்ள வீடு, சுக்கிரன்ங்கிறது வீடு ஒரு அந்தஸ்தா இருக்கக்கூடிய வீடு, அழகா இருக்கக்கூடிய வீடு. இந்த ரெண்டு கிரகங்களும் இந்த நாலாம் இடத்தை பார்க்கும். அந்த நாலாம் இடத்தை பார்க்கும்போது இந்த காலகட்டங்கள்ல அவருக்கு வீடு சார்ந்த விஷயங்கள் அமையுமா? அமையும். சரி, அப்படி வீடு கட்டினாலும் இந்த மனைவிங்கிற ஸ்தானத்துக்கு இந்த காலகட்டங்கள் முழுவதும் எப்ப இந்த புனர்பூசம் மூணு முடிகிற வரை இந்த மனைவி அந்த வீட்டுல போய் குடியிருக்க முடியுமா? அதை அணிவிக்க விடாது. அந்த இடத்துல போய் அந்த குடியிருந்து வீடு கட்டி குடிபோகக்கூடிய காலகட்டம் அந்த இடத்துல கொடுக்காது. அதனால ஜாதகருக்கு இந்த மனைவியோட வீட்டுல என்ன பண்ணணும் அப்படின்னா, கல்யாணமாகி புது தம்பதிகள் யாராவது இருந்தாங்கன்னா அந்த புது தம்பதியர்களை அந்த வீட்டுக்கு குடிபுக வச்சு நீங்க செய்ய வேண்டிய வேலையெல்லாம் பண்ணிடணும். கணபதி ஹோமத்துல இருந்து என்னென்ன செய்யணுமோ அந்த வீட்டுக்கு செய்ய வேண்டிய அத்தனை பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் முடிச்சுட்டு முதல் குடிபுகிறது யாரு போகணும்? புதுமண தம்பதிகள். புதுமண தம்பதிகள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள ஒரு வருட காலகட்டத்திற்கு அவங்கள வீடு வாடகைக்கு விட்டு அந்த வாடகைக்கு விட்டு முடிச்சு ஒரு வருஷம் கழிச்சு அவங்களுக்கு குழந்தையோ இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஆனதுக்கு பிறகு அவங்களை வெளியில் ஆஹ் போகக்கூடிய காலகட்டத்தை உருவாக்கிவிட்டு அவங்களை அப்புறப்படுத்திட்டு அதன் பிறகு இந்த ஜாதகருக்கு ஒரு வருஷம் ஒரு மாசம் காலகட்டம் இருக்கு இல்லையா, இந்த புனர்பூச நட்சத்திரம் மூணாம் பாதம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த ஏஎல்பி இங்க வந்துடும். இந்த இங்க ஏஎல்பி இங்க வந்துடும். அப்ப கூட இவரோட பேர்ல வாங்க முடியாது பாருங்க. இந்த இடத்துல ஒண்ணு ரெண்டு மூணு நாலாம் இடம் அப்படின்னு இந்த இடத்துல ஏஎல்பி வந்துருச்சுன்னா இதுல நாலாம் இடம் இந்த இடம், இந்த நாலாம் இடத்துக்கு அதிபதி நாலுக்கு பன்னெண்டு போய் உட்கார்ந்துக்கிறார். அது ஒரு காரணம். இந்த நாலுக்கு எட்டுல போய் செவ்வாய் உட்கார்ந்துக்கிறார். எப்படி அவர் பேர்ல வாங்க முடியும்? அவர் பேர்ல வாங்கவே முடியாது. சரி, அப்ப அந்த ஏழு கணத்துக்கு ஏழாம் இடத்துல இந்த இடத்துல மனைவின்னு வந்துருமா? இந்த மனைவிக்கு நாலாம் இடம் ஒண்ணு ரெண்டு மூணு நாலு தான் இந்த இடமா வருமா? அப்ப இந்த இடத்துல கேது பகவான் எங்க இருக்கிறார்? நாலுக்கு ஒண்ணு ரெண்டு மூணு நாலுல நாலு வருஷம் அஞ்சு மாச காலகட்டம் நல்லா இருக்கிறார். சரியா? நாலுக்கு நாலுல அந்த காலகட்டம் வரும்போது ஜாதகர் கண்டிப்பாக அவர்கள் வீட்டுல போய் நார்மலாவே அங்க போய் குடியேறக்கூடிய ஒரு காலகட்டத்தை ஏற்படுத்திக்கக்கூடிய காலகட்டம் உருவாக்கி கொள்ளலாம் அப்படிங்கிறத ஜாதகருக்கு சொல்லப்பட்டது. சரி சார், அடுத்து வர்றது சுக்கிரனுடைய நட்சத்திரம் வருதே, சுக்கிரனுடைய அமைப்பு வருதே, அது நாலுக்கு ஆறுல இருக்கே அப்படின்னா கூட அந்த காலகட்டத்துல இன்னொரு கடன் வாங்கி மேல டாப் அப் loan மாதிரி வாங்கி அதுக்கப்புறம் மேல் வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு கூட உருவாக்கி கொள்ளலாம். அதுக்கப்புறம் சூரியனுடைய அதிகாரம் வருது, சூரியனுக்குண்டான காலகட்டங்களிலும் ஜாதக ரீதியாக கட்டண வீட்டுக்கு மறுபடியும் loan கட்டக்கூடிய காலகட்டத்தையும் ஜாதகர் ஏற்படுத்திக் கொள்ளலாம் அப்படிங்கிற முறைய இந்த ஜாதகருடைய கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் இருவருக்கும் சொல்லப்பட்டது. அப்ப யார் பேர்ல வீடு வாங்கினா? மனைவி பேர்ல வீடு வாங்கினா இந்த புனர்பூச நட்சத்திரம் மூணாம் பாதம் போகக்கூடிய காலகட்டம் வரைக்கும் வீடுல குடிபோக முடியாது. ஆனா வீடு கட்டலாம். அதன் பிறகு அந்த இடத்துல நாலுக்கு எட்டுல அந்த குருவான் இருக்கும்போது இந்த வீடை பூரணமாக முடிக்க கூடாது. கடைசியில கட்டக்கூடிய இடத்துல ஒரு மூலையில உடைச்சு விட்டுட்டு அதை கட்டி பூசாம அந்த இடத்துல உடைச்சு விட்ட மாதிரியே இருக்கக்கூடிய காலகட்டத்தை உருவாக்கிட்டு இந்த ஒரு வருஷம் ஒரு மாசம் முடிஞ்ச பிறகு இந்த இடம் குடியிருக்க சொன்னோம் இல்லையா, புதுமண தம்பதிகளை வச்சுட்டு அவங்களுக்கு குழந்தையோ ஏதாவது ஒரு சுபகாரியங்களோ அவங்க நடத்துறதுக்கு பின்னாடி அவங்களுக்கு ஒரு வருஷம் கழிச்சதுக்கு பின்னாடி நீங்க மறுபடியும் அந்த வீட்டுக்கு மறுபடியும் ஒரு கணபதி ஹோமத்தை பண்ணி அந்த வீட்டுக்கு குடியேறக்கூடிய ஒரு காலகட்டத்தை இந்த ஜாதகருக்கு உருவாக்கி கொண்டால் இந்த வீடு அப்படிங்கிறது சுபயோகத்தை தரக்கூடிய காலகட்டமாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த காலகட்டத்தை உருவாக்கி கொள்ளுங்கள் அப்படிங்கிறத இந்த ஜாதகருக்கு அறிவுரை சொல்லப்பட்டது. இது போன்ற ஆய்வுகளை இன்னொரு ஆய்வுகளில் உங்களை சந்திக்க வருவது எஸ் சோமசுந்தரமூர்த்தி, திருச்சியிலிருந்து. நன்றி, வணக்கம்.